கோவை காளப்பட்டியில் அங்கன்வாடி மையத்தின் புதிய கட்டிட தொடக்க விழா நடைபெற்றது. கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டல வார்டு எண் 8க்குட்பட்ட காளப்பட்டியில் மாநகராட்சி மற்றும் வேல்முருகன் என்டர்பிரைசஸ் ஆகியோர் இணைந்து நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் 33.40 லட்சம் மதிப்பீட்டில் புதிய அங்கன்வாடி மையத்தின் புதிய கட்டிட தொடக்க விழா நடைபெற்றது. இங்கு டிஜிட்டல் போர்டுடன் கூடிய ஸ்மார்ட் வகுப்பறை, சமையலறை, அங்காடி அறை, பணியாளர்கள் கழிப்பறை, குழந்தைகள் கழிப்பறை, விளையாட்டு உபகரணங்கள், தோட்டம், குடிநீர் மற்றும் வேலி அமைத்தல் போன்ற அனைத்து வசதிகளுடன் இந்த ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி மையம் அமைந்துள்ளது. இந்த கட்டிடத்தை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி துவக்கி வைத்தார். உடன் கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், மேயர் கல்பனா ஆனந்தகுமார், கிழக்கு மண்டல தலைவர் லக்ஷ்மி இளஞ்செல்வி கார்த்திக் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர் விஜயகுமார், உதவி ஆணையர் கவிதா மற்றும் Rotarian president TKT Yuvaraj, secretary Sundaramoorthy, project chairman Rajeshkumar மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் உடனிருந்தனர்.